ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? கார்த்திக் வந்து ரேவதியை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிற நேரம் பார்த்து சிவனாண்டி கார்த்திக்கோட குடும்ப ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து சாமுண்டீஸ்வரியை சந்தித்து அதை காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நிலையில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? தண்ணி தொட்டிக்குள்ளே அடைச்சி வைக்கும் ரேவதியை காப்பாற்ற ப போராடுறாங்க கார்த்திக். கார்த்திக்கை பார்க்க செல்லும் மாயா, அதாவது கார்த்தி வந்து மகேஷ் இருக்கும் ஹாஸ்பிட்டலோட லொக்கேஷனை அனுப்பி வைக்க மாயா வந்து மகேஷை பார்க்க கிளம்பிடுறாங்க. அந்த கேப்பில் வந்து கார்த்திக் ரேவதி இருக்கும் இடத்த கண்டுபிடிச்சி அவளை உயிருடன் மீட்டுறாங்க. மாயா கார்த்திக் அனுப்பி வச்ச லொக்கேஷனுக்கு வர அங்கே ம மகேஷ் வந்து இல்லை, அது தவறான லொக்கேஷன்னு மாயாவுக்கு தெரிய வருது. உடனே மாயா கார்த்திக்கு ஃபோன் பண்ணி கோவப்பட்ட அவன் நீயும் பொய்யான இடத்த தானே எனக்கு அனுப்பின அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா வந்து கார்த்திக் மாயாவை நேரில் சந்தித்து எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் மாயாவிட்ட கேட்டுட்ருக்காங்க. மாயா சொல்கிறாங்க, எனக்கு என் மகேஷ் வேணும், பணத்துக்காக பணத்துக்காகத்தான் நான் ரேவதியை கல்யாணம் பண்ண பிளான் போட்டோம், எனக்கு என் மகேஷை கொடுத்துடு, நாங்கள் உங்கள் வழிக்கே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க மாயா. பிறகு அவங்களோட உறவை பற்றி பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து ரேவதி உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. பணத்துக்காகவா இப்படியெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னு ஆவேசமாக வந்து ரேவதி கேட்டுட்ருக்காங்க. மகேஷ் மாயா கள்ள தொடர்பு குறித்த விஷயம் வந்து மொத்தமாக ரேவதிக்கு தெரிய வந்துருச்சு. அடுத்து ரெண்டு பேரும் சரி வீட்டுக்கு கிளம்பலாம்னு ரேவதியும் கார்த்திக்கும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றப்ப சந்திரகலா கார்த்தியின் போ ஃபோட்டோவை குடும்ப ஃபோட்டோவை வந்து தூக்கி வீசி எரிஞ்சிட்றாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட சந்திரகலா கேட்குறாங்க. கீழே விழுந்த ஃபோட்டோ உடைந்த சிதற கார்த்திக் வந்து அந்த ஃபோட்டோவை கையில் எடுக்கிறாங்க. இப்படியான சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.